பாசையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் நர்மதா அவர்கள் பெண் விடுதலை இல்லையேல் இம்மண் விடுதலை இல்லை என்று எம்மை வழிநடத்தும் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களை வணங்கி பட்டியல் வெளியீடே பைந்தமிழ் விடுதலை என்ற முழக்கத்தை முன்வைத்து இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வரவேற்று மகிழ்கிறேன் தொல்காப்பியம் திவாகர நிகண்டு தொடங்கி முக்கூடல் பல்லு உள்ளிட்ட நானூறு பல்லு இலக்கியங்கள் தேவேந்திர வேளாளர் சமூகத்தை அந்த காலத்தில் உழவு தொழில் செய்ததாக செய்திகள் இருக்கு மருத நிலத்தார் என்று தொல்காப்பியம் குறிப்பிடுது அப்படிப்பட்ட பெரும் நில உரிமையாளர்களாக இருந்தவர்கள்தான் இன்னைக்கு இந்த பட்டி பட்டியலின சமூகத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிற தேவேந்திர வேளாளர்கள் குடும்பர் காலாடி பண்ணாடி பள்ளர் தேவேந்திர குலத்தார் கடையர் என்ற ஆறு பிரிவுகளை ஒன்றாக்கி தேவேந்திரகுல வேளாளர் என்று சாதி சான்றிதழ் வழங்கிடவும் தங்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்றவும் நூறாண்டுகளுக்கு மேலாக இந்த சமூகம் போராடி வருகிறது ஜான் ஹென்றி என்ற ஒரு ஆங்கிலேய அதிகாரி வந்து ஐசிஎஸ் இந்தியன் சிவில் சர்வீஸ் பொறுப்புல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறாரு அதுல தேவேந்திரகுல வேளாளர்கள் பிற்படுத்தப்பட்ட மக்களாக பிசி சி என்கின்ற வரையறைக்குள்ளதான் வந்திருக்கிறாங்க பிறகுதான் இந்த சமூக மக்கள் பட்டியல் இதுல கொண்டு வரப்படுறாங்க அதன் பிறகாக எஸ் சி அப்படிங்கிற கொண்டு வரப்படுறாங்க அப்பவே நிறைய சமூகங்கள் இந்த பட்டியலில் இருந்து வெளியேறணும் அவர்கள் வெளியேறிட்டாங்க ஆனால் இந்த சமூக மக்களுக்கு ஒரு சென்ட்ரலை பெரும் தலைவர கிடைக்கல இவங்களுக்காக மூணு நாயன்மார்கள் பதினெட்டு பேர் தேவேந்திர குல வேலாளர்கள் இன்னைக்கும் மதுரையில் நடக்கிற மீனாட்சி தெப்ப திருவிழாவுல அனுப்பநாடி குடும்பத்துக்கு தான் முதல் மரியாதை இன்னைக்கும் மதுரையில் நடக்கிற நாட்டு இந்த சமூக மக்களின் கோரிக்கையை ஏற்கல ஆனால் மீண்டும் மீண்டும் இந்த சமூகம் அவர்களை தேடி தான் வாக்கு செலுத்த போறீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க இவர்கள் ஏன் இந்த சமூகத்தை பட்டியலில் இருந்து நீக்க மாட்டேங்கிறாங்க அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க பட்டியல் இருந்து நீக்கிறது தமிழ்நாடு அரசு ஒரு குழு அமைக்கணும் அந்த குழு இவர்கள் வைக்கின்ற கோரிக்கை எல்லாம் உண்மையா அப்படின்னு ஆராயணும் என்று முதலமைச்சர் அவங்கள் அறிக்கை தாக்கல் செய்வார்கள் முதலமைச்சர் அந்த அறிக்கையை மத்திய அரசுக்கு அனுப்பணும் அதுக்கு கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவுல இருக்குது அமெண்ட்மென்ட் பண்ணி வச்சிருக்காங்க இந்த முதலமைச்சர் ஒருவர் நினைத்தால் போதும் இந்த பட்டியல் வெளியேற்றம் சர்வசாதாரண அசால்ட்ட வெளியேறி போயிரு இந்த பட்டியல்ல இருந்து இந்த சமூக மக்கள் ஆனால் எந்த முதலமைச்சரும் மனசு வைக்கல நினைக்கவே இல்லை இவர்களை பற்றி ஏதோ நேரத்தில் செய்யறோம் சொல்றாங்க அதன் பிறகாக அப்படியே போட்டு அப்போ முக்கியமாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள் எத்தனை தடவை வந்தாலும் இவர்களோட கோரிக்கையை ஏற்று இவர்களை பட்டியலில் இருந்து வெளியேற்ற போவதில்லை பாருங்க இந்த பட்டியல் எஸ்சி எஸ்டி எஸ் எஸ்சிக்கு பதினைந்து விழுக்காடு இருக்குது இட ஒதுக்கீடு நம்ம இடப்பகிறவுன்றோம் இட ஒதுக்கீடு ஒரு ஒரு கோடி பேர் இருக்காங்கன்னு வைங்களேன் தேவேந்திர குலவேலால ஒரு கோடி பேர் நான் சொல்கிறேன் ஒரு எடுத்துக்காட்டுக்கு தமிழ்நாட்டில் அந்த ஒரு கோடி பேரை அந்த பட்டியலிலே இருந்து எடுத்து எதில் சேர்ப்பீங்க ஒன்றா பிசியில் சேர்த்தோணும் இல்லைன்னா எம்பிசியில் சேர்த்தணும் ஃபார்வேர்டு கிளாஸ்ல விட முடியாது அதனால அந்த ஒரு கோடி பேர்த்தை எடுத்து இடத்துல பெரும் சிக்கல் வரும் அந்த சிக்கலை சரி செய்வதற்கான தீர்வு என்ன அந்த சிக்கலை சரி செய்வதற்கான தீர்வு குடிவாரி கணக்கெடுப்பு அண்ணன் சீமான் சொன்னது போல கவுண்டர் எவ்வளவு

நம்ம எல்லாரும் சரி எங்களை எண்ணுங்க எண்ணுங்கன்னு நாம சொல்றோம் ஆனா திமுக என்னச்சுன்னா நீங்க யோசிச்சு பாருங்க தட் இசை வேளாளர் குரூப் கல்யாண மண்டபத்திற்குள்ளே அடக்கக்கூடிய அளவுக்கே மக்கள் தொகை இருக்கிற அந்த இசை வேளாளர் குரூப் என்ன செய்யும் மக்களுக்கு தெரிஞ்சு போகும் மக்களின் பேராதரவோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நாம் தமிழர் ஆட்சியர் என ஏறும் அண்ணன் செந்தமிழன் சீமான் முதல்வராக அமர்ந்த பின் இது நிச்சயம் நடக்கும் பட்டியல் வெளியேற்றம் நடக்கும் குடிவாரி கணக்கெடுக்கு நடக்கும் அனைத்து மக்களுக்குமான தீர்வு அப்பதான் கிடைக்கும் நீங்க இந்த இடஒதுக்கீடு நிறைய பேருக்கு இந்த இடஒதுக்கீடு எதுக்கு எத்தனை விழுக்காடு இது இடஒதுக்கீடு அப்படிங்கறதே புரியல அதை மட்டும் சொல்லி இங்க முடிக்கிற நூறு விழுக்காடு ஒரு அரசு வேலை வாய்ப்பு ஒரு பள்ளியில படிக்க போறோம்னா நூறு விழுக்காடு இருக்கு நூறு சீட் இருக்கு அதுல ஐம்பது சீட்டு பிசி என்று சொல்லக்கூடிய பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் அப்படிங்கிறாங்க அதுல முப்பது விழுக்காடு அந்த ஐம்பது விழுக்காடுலயும் உள்ள ஒதுக்கீடு முப்பது விழுக்காடு பிசி அதுல இருபத்தி ஆழரை விழுக்காடு பிசி பிசி முஸ்லீம் பிற்படுத்தப்பட்ட முஸ்லீமுக்கு மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு அதன் பிறகு இருபது விழுக்காடு எம்பிசி அதன் பிறகு பத்தொம்போது விழுக்காடு எஸ்சி எஸ்டிங்கிறாங்க அதுல பதினஞ்சு விழுக்காடு எஸ்சி எஸ்டிக்கு ஒரு விழுக்காடு மூன்று விழுக்காடு எஸ்சி அருந்ததியர் அந்த எஸ் அருந்ததியர்னு அருந்ததியர் சொல்லக்கூடியவர்கள் தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் அருந்ததிய மக்கள் சரிங்களா மூணு விழுக்காடு அவங்களுக்கு ஏற்கனவே கொடுத்தாச்சு இடஒதுக்கீடு இந்த பதினஞ்சு விழுக்காடு எஸ் சி ஓட இடஒதுக்கீடு இருக்கு பாத்தீங்களா அதுல வந்து அருந்ததியருக்கு தான் முன்னுரிமை இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி கருணாநிதி தான் இந்த மாற்றத்தை எல்லாம் கொண்டு வர அந்த பதினஞ்சுலயும் அருந்ததியருக்கு முன்னுரிமை அந்த மூணு விழுக்காடு அருந்ததிக்கு நேரடியான இடஒதுக்கீடு அதுக்கப்புறம் ஒரு பத்து விழுக்காடு இப்ப பொருளாதாரத்துல பின்தங்கிய முன்னேறிய வகுப்பினருக்கு சொல்லி இப்படி இருக்கு இடஒதுக்கீடு அப்போ இடஒதுக்கீட்டுல கூட ஸ்கேம் அதுல ஒரு ஊழல் பாருங்க ஏன்னா இந்த அருந்ததியருக்கு நூறு இடத்துல மூணு சீட்டு ஏற்கனவே மூணு வேலை வாய்ப்பு கொடுத்தாச்சு இந்த பதினஞ்சுலயும் அவங்க இத்தனை ஆண்டு காலமாக முன்னுரிமையின் பேர்ல இந்த சட்டத்தின் பேர்ல அவங்க அனுபவித்துக் கொண்டு வருகிறார்கள் அப்ப அந்த பதினஞ்சு விழுக்காடு நம்ம இருக்கமில்ல போட்டு அவர்களுக்கு இது வந்து ஒரு பின்னடைவு நமக்கு கிடைக்க வேலை அவங்களுக்கு போயிடும் அப்படி இந்த கருணாநிதி எண்ணற்ற குளறுபடிகளை செய்து என்னோட சொந்த சமூகம் உப்புளியர் என்கின்ற தமிழ் குடி சமூகம் முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கக்கூடிய உப்ளையர் என்கின்ற தமிழ் சமூகத்தை என்ன செஞ்சுட்டாங்க மொழிவழி மாநிலம் பிரிக்கும் போது ஆந்திரா பிரிக்கும் போது உப்பாரா என்கின்ற சமூகம் ஒரு ஐயாயிரம் பேர் தான் இருந்திருக்கான் அப்போ பூர்வ குடியான சமூகத்தில் ஐந்தாயிரம் பேரான உப்பாராவை நீ சேர்த்துவியா நுண்ணிப்பா நுணுக்கமா கவனிச்சாகணும் இதே தமிழ் குடியான குயவர் குடியை இன்னைக்கு வரைக்கும் அவர்களோட சாதி சான்றிதழ் குலாலா என்கின்ற தெலுங்கு பெயரில் தான் கொடுக்கப்படுது அப்போ இதையெல்லாம் நம்ம பார்க்கணும் எங்கெல்லாம் மொல்ல மாதிரித்தனம் கேப் மாதிரித்தனம் முடிச்ச வைக்கத்தனம் இருக்குமோ அங்கெல்லாம் கருணாநிதி இருப்பார் எங்கெல்லாம் கருணாநிதி இருந்தாரோ அங்கெல்லாம் மொல்ல மாதிரித்தனம் முடிச்ச வைக்கத்தனம் கேப் மாதிரித்தனம் இருக்கும் விவரங்களை இவ்வளவு இத்தனை அரசியல் கட்சிகள் இருக்கு யாராவது இப்படி பேச முடியுமா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் மட்டும்தான் எந்த டிபார்ட்மெண்ட் நீங்க எந்த துறையில் எடுத்தாலும் புள்ளி விவரங்களை கொடுக்க முடியும்

ತೇಣಿ ದೇವೇಂದ್ರ